Hi guys, welcome to Priya Mani channel.
Hi guys, welcome to Priya Muni's channel.
இந்த விழாவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா சர்ப்ரைஸ். உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கே அது சர்ப்ரைஸ் தான்.
நாங்களே பெரிய சர்ப்ரைஸான சர்ப்ரைஸ் வீடியோ
அதான் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்போ நாங்கள் எடுக்க முடியாது, சர்ப்ரைஸில் எங்களுக்கு எடுக்க முடியல.
இது. நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நைட்டு 10 மணி ஆகுது. இப்போ தான் வந்து நாங்கள் முன்னாடி பேசுகிறக்கே எடுத்துகிட்டு இருக்கோம். இன்ட்ரோ வீடியோவே இப்போ தான் எடுக்கிறோம்.
வந்தவங்களை பார்த்துட்டு அவங்கள சாப்பிட வச்சு எல்லாம் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறோம்.
அவங்கள அனுப்பி விட்டுட்டு தான் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன்.
அது யாருங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? எங்களுக்கே பெரிய ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ்.
ஆமாம்,
நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நானே எதிர்பார்க்கல, கண்டிப்பாக எதிர்பார்க்கல நான்.
என்னை விட பிரியா எக்ஸைட் ஆயிருப்பா.
ஐயோ எக்ஸைட்டா
ஏன்னா வீட்டுக்கு பக்கத்தில் வர்ற வரைக்கும், வீட்டுக்கு கதவை திறக்கிற வரைக்கும் அவங்க தான் தெரியல.
கதவை திறக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல, ஷாக் ஆயிட்டேன். அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மாமா கதவை தட்டுற விதம் வேற, டொப்பு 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 டொப்புன்னு. ஐயோ யாரோ அது அப்படின்னு திறக்கும் போது சர்ப்ரைஸ்.
ஏன்றப்பே
ஆண்டனா, ஐயோ நான் இருந்த விதை இருந்ததே, ஐயோ கொடூர குரங்காட்டு இருந்தேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு நைட்டி வந்து இந்த கட் பண்ணி போடுறது, அடித்து போடுறது அதெல்லாம் பிடிக்காது.
டைட்டால போட மாட்டா, கொட கொடன்னு அப்படி கோமாளி மாதிரி போட்டிருப்பா.
நைட்டி வாங்கி ஒரு அடி அடித்து சும்மா ஓரம் மட்டும் அடித்து அப்படியே போட்டுக்குவேன். இவர் சொல்லுவார், பைத்திய அரியாட்டம் போட்டு தெரியாதுடி அப்படிம்பாரு. நான் வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன், என்னை என்ன அழகு படிக்க கூப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் இருப்பேன். நீங்கள் மேக்ஸிமம் நான் நைட்டி போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் முகரக்கட்டை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அப்படியே தொலை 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 தொலைன்னு இருக்கும்
மொகரக்கட்டை அப்படின்ட்டு மொகரக்கட்டையா தொலை தொலைன்னு இருக்கும்.
மாடு நைட்டி.
நைட்டி தானே தொலை தொலைன்னு இருக்கும்.
அதனால் மேக்ஸிமம் வந்து யாராவது வரேன்னு சொன்னாங்கன்னா உடனே குளிச்சுட்டு நான் ட்ரெஸ் மாற்றிடுவேன். எனக்கு கம்ஃபர்டபுள் நைட்டி அப்படி இருந்தால் தான் வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால நான் அப்படி போட்டுப்பேன். கரெக்டாக அவங்க வந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி சரியாயிடுச்சு. ஐயோ எங்கேயோ இருந்து தப்பிச்சு வந்த விளாட்டே இருந்தேன்னா உடனே போய் குளிச்சுட்டு இருந்தேன். வீடு கூட்டலை, வாசல் கூட்டலை, அவ்வளோ கூட்டலை, ஒன்றும் பண்ணலை, விலைக்கிழவில் ஒன்றும் செய்யலை, அப்படியே உட்காந்துருந்தேன். யான் டிவி பார்த்துட்டு வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருந்தேன். அப்போ தான் சரி சும்மா அப்படியே கூட்டுவோம் அப்படின்னு சேவக்கட்டை எடுத்தேன். கதவு பொட்டு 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 நடிக்கிறது. அப்புறம் போய் பார்த்தேன், அப்புறம் யாரு நம்மள தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்பதான் சேலை கட்டலான்ட்டு இருக்கேன்.
யார் வந்திருக்காங்கன்னா நம்ம வீட்டுக்கு மீனாவும் அண்ணாவும் வந்திருக்காங்க.
ஏன்னா வெயிட் போட்டேன்னா சுடிதார்ல
தெரியுமா? லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
இல்ல, நான் என்ன சொன்னேன் காலையில போன் பண்ணும்போதே, ஒரு ப்ரொமோஷன் வீடியோக்கு 70,000 நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு.
ஏமா என் கையில் 20,000ன்னு கேட்டுருச்சுமா.
70,000 நம்ம வீடியோக்கு வியூஸ் போறதுக்கு 70,000 எவனாச்சும் தூக்கி கொடுப்பானா? அது ஒத்த வீடியோ அப்பயே நான் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன் நான்.
சரி இல்லை இல்லை நான் கண்டுபிடிக்கல நிஜமா. அது நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு
அவரு இவன் என்ன சொல்லிட்டா, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவரும் வர்றாங்களாமா, கார்ல வர்றாங்களாமா அப்படின்னா.
ஏன் எனக்கே அப்படிதான் சொன்னாங்க.
அப்படிங்கிற சரி என்னோட லொக்கேஷன் அனுப்ப, நான் கம்பெனில இருக்கிற இந்த லொக்கேஷன் தான் காட்டும், நீ லைவ் லொக்கேஷன் உன் செல்லுல இருந்து அனுப்புமா அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர்கிட்ட சொல்லி கொடுத்து இப்படி இப்படி போடு போட்டு கொடு போடு.
ஆமாம் திடீர்னு வந்துட்டாங்க. ஐயோ இல்லை வரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து டக்குன்னு டக்குன்னு வந்து கதவு தட்ட முடி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வேற யாரோ இருக்குமோ அப்படின்னு.
ப்ரொமோஷன் வீடியோக்காக வரேன்னு சொல்லுங்க.
ஏன்னா அவங்க இப்போதான் கிளம்புறாங்கன்னு நான் நினச்சேன். டக்குன்னு கதவு திறந்து மீனா. நான் ஒன்றுமே பண்ணல, குளிக்கலை, வேலை செய்யலை, ஒன்றும் செய்யலை, அப்படியே அசால்ட்டாக இருக்கேன். அவசர அவசரமாக சாப்பாடு அப்படியே ஷாக் ஆகிட்டேன், நிஜமாவே ஷாக் ஆகிட்டேன்.
அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிறியா?
அவங்களோட விளாக்ல தெரியும் என் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு. என்ன செஞ்சேன் அப்படின்னா, சாப்பாடு நான் எடுத்து வைக்கிற கண்டிப்பாக காட்டுறேன். அவசர அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நான். ஆமாம்,
ஸ்வீட் எதுவும் கொடுக்கலையா?
ஸ்வீட்டா? ஆமாம்,
ஐயோ, நானும் மறந்துட்டேன். நான் அவங்க வரப்போ நினச்சிட்டேன், ஸ்வீட் எதுவுமே வாங்கலை. ஸ்வீட் ஏதாவது கொடுக்கணும்.
ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ போகிறேன்.
ஆல்பம் பார்த்தீங்களா?
இது அவங்க அம்மாவா?
ஆஹா, பிரியாவோட அக்கா,
ஓ அப்படியா?
பெரியம்மா பொண்ணு.
வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியலையா?
ம், அவன் ஃபேஸ் பிளராக இருக்கு.
ஸ்வீட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அவங்க பண்ண அதே மாதிரி தான் நம்மளும் பண்ண போகிறோம்.
ஐயோ,
நம்ம என்ன பண்ணாங்க, அதாவது நம்ம வாங்கலை, அதை மறந்துட்டேன்.
அவங்க டக்குன்னு வந்துட்டாங்க.
ஓகேவா? மறந்துட்டேன்.
எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, வேலை இருந்து அப்படியே வந்துட்டேன். சரி, அவங்க லேட் ஆகும்னு நினச்சேன், பட் அவங்க முன்னாடியே வந்துட்டாங்க.
சாப்பாடெல்லாம் ரெடி. வாங்க, நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ரொம்ப ஷாக் அவங்களுக்கு, எதுவுமே எங்களால் செய்ய முடியல.
ஓகேவா? எதுவுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை, முட்டை மட்டும்தான் பொரிச்சேன்.
அட்லீஸ்ட் நாளைக்கு வந்திருந்தா கூட நான் சம்பளம் வாங்கியிருந்திருப்பேன். அதுதான் இப்போ பிரச்சனையாக போச்சு.
சரி வாங்க சாப்பிடுவோம்.
ம், ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததில் எடுத்துட்டியா?
இதை எடுத்துகிட்டு போய் வை. எடுங்க எடுங்க.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க.
பாப்பாவை பார்க்க வந்திருக்கோம்.
ஃப்ரூட்ஸு, பிஸ்கெட்டு, முறுக்கு, ஸ்வீட்டு. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கவும் பாப்பா பார்க்க வந்திருக்கிறாங்க.
ரொம்ப முன்னாடி நிற்கிறீங்களா உள்ள? ஆ okay okay.
சரி வாங்க, என்ன சமைச்சிருக்கான்னு பார்ப்போம்.
ஆ
பிரியா, என்ன பிரியா என்ன சமைச்சிருக்க?
ஆனா வீடியோ அப்படியே டோட்டலா வேற மாதிரி இருக்கு.
பிரியா பார்க்குறதுக்கு பெரிய இடமா தெரியும்.
ஆ.
அது நம்ம வீட்டு கிச்சன் பார்த்துருப்பீங்க, இந்த கிச்சன் சின்னதாக தெரியும்.
இல்ல, இந்த இதுமே பார்த்தனே வீடியோல.
பிரியா, தயிர் இருக்கா?
பாரு அக்கா, நான் நல்லா முட்டை திம்பேன்னு எனக்கு மட்டும் முட்டை அதை வச்சாங்க, எடுத்துக்கிட்டேன்.
இல்லை இல்லை இல்லை,
ஒரு காட்டுங்க.
என்னென்ன பிரியா செஞ்சிருக்க?
அப்படியே அப்படியே அண்ணா அண்ணா பாருங்க.
என்ன பிரியா, ஒன்றும் சைவ ஓடுறது பறக்கிறதுலாம் காணா.
முட்டை இல்ல, நாங்க சொல்லாம வந்துட்டோம்.
இல்லை
சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன் நான். என்னோட வீடியோல பாருங்க, இவங்களோட வீடியோல இருக்காது. என்னோட வீடியோல பாருங்க, ஷாக் ஆயிருவாங்க. முட்டை பொரியல், ஒயிட் ரைஸ், இது என்னக்கா கத்திரிக்காய், அப்புறம் வத்தல்,
கத்திரிக்காய், அது வந்து வெண்டைக்காய் வத்தல்.
வெண்டைக்காய் வத்தல், அதுக்கப்புறம் கொள்ளு, கொள்ளு கிடையாது.
கொள்ளு வெண்டைக்காய் வத்தலும் கோவக்காய் வத்தலும்.
ஃபஸ்ட்டு ஸ்வீட் சாப்பிட்ருங்க.
ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம்
ஸ்வீட் ஒரு வாய் சாப்பிட்ருங்க.
அது தின்னுச்சு.
சாப்பாடு சாப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் இல்லையா?
ஃபஸ்ட்டு ஸ்வீட் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ரசம் இருக்கு.
இந்த ஒன்று அனுப்பிவிட்டுல ஒன்று தான் இருக்கு எனக்கு.
என்ன எடுங்க. வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது. அரை மணி நேரத்துல இவ்வளோ ரெடி பண்ணிட்டாங்க. சொல்லாம வந்தோம்.
பிரியா சூப்பர் ஃபாஸ்ட்.
ஆமா, பாத்திரம்லாம் சிங்குக்குள்ள கடந்துச்சு. போய் பாக்குறேன், பாத்திரம் டக் டக் டக்குன்னு கழுவிட்டாங்க.
வேலை செய்யணும்னா செஞ்சிருவா, அதெல்லாம் நிமிஷம் செஞ்சிருவா.
செய்யக்கூடாதுன்னா 2 நாள் ஆனாலும் போட்டு செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டுனா 2 நாள் ஆனாலும் செய்ய மாட்டேன். வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். பிடிக்காது மீனா, என்னோட ஒரு பழக்கம் அது. எனக்கு வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா வரக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிடணும். நான் நீங்கள் இப்போ தான் கிளம்புறீங்கன்னு சொல்லி தான் அசால்ட்டாக இருந்தேன்.
ம்.
நான் கோயில் வெளில
ஏன் அந்த பருப்பு ஊற வைங்க வடை. நல்ல பையனா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அவங்க ஸ்கிரிப்ட் யோசிச்சுட்டு இருந்தாங்க, அவங்கள நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. என்ன டைம் தான் இல்லை எங்களால் பேசுகிறதுக்கு, கொஞ்சம் டைம் தான் இருந்துச்சு.
சொன்னேன்.
நேத்து ஒரு நாள் தான் சொன்னேன்.
சுட சுட மாட்டிக்கிட்டு.
நேத்தான சொன்னேன்.
நேத்து ஒரு நாள் தான் சொன்னேன்.
சரி தெரியாம சொல்லிட்டா மன்னிச்சிருங்க, விட்டுருங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஏப்பா அவன்
அது செட் ஆகாதுண்ணே.
ம்.
இப்படி சொல், அது செட் ஆகாதுண்ணே.
அண்ணே, அது வீடியோ கட் பண்ணி வீடியோ. அதனால கருவா வந்து நீங்க கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, நான் வெளியே போய் நின்னாதான் எல்லாரும் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு முதல்ல கிளம்பி
இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வெளியே போகிறோம். காதர்பேட்டையம்மா, காதர்பேட்டை போகிறோமா. நம்ம வந்து காதர்பேட்டை கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் சொல்கிறாங்களா எதுக்காக காதர்பேட்டை போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ட்ரெஸ்ஸு ரேட்டெல்லாம் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் காதர்பேட்டை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் தான். அவங்க இப்போ கிளம்பிடுவாங்க. இருந்தாலும் வந்து அங்கே ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. அதனால் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு போயிடலாம். நம்ம அண்ணங்கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். டீ குடித்தோம். அண்ணாவும் மீனாவும் ஒன்றுமே சாப்பிடல, டீ சாப்பிடல, எதுவுமே சாப்பிடல. நானும் மாமா வந்து டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். தம்பிக்கு வந்து சிவாலையே பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். காதர்பேட்டைக்கு முன்னாடி போகிறதுக்கு இங்கே சிவாவில் பாருங்கள், இங்கே ஓகேனா இங்கேயே எடுத்துக்கலாம், இங்கே பிடிக்கலன்னா வேணால் நம்ம அங்கே போய்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அண்ணன் இங்கேயே நல்லாயிருக்கு, இங்கேயே எடுத்துக்கலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேண்ட்டு தனியாக, அந்த மேல் டாப் தனியாக, அது 2 செட்டு, அப்புறம் செட்டாக 2 செட்டு அந்த மாதிரி எடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்காக கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. வந்துட்டு மீனாக்கு தம்பிக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டாங்க. ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால மீனா வந்து சாரியும் ஒரு ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
நீங்க அப்ப அதை காமிச்சு பாத்துக்கலாம்.
தம்பிக்கு 4-5 ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அண்ணாக்கு மேலே ஷர்ட் வந்து ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இப்போ அண்ணா வந்து ஷர்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, இன்னும் எடுக்கலை, இப்போ தான் பார்த்துட்டு இருக்காங்க.
42 பெரியாதான் இருக்கும்.
போட்டு பார்த்துக்குங்க, இருங்க, போட்டு
இங்கே ட்ரையல் ரூம் இருக்குது, ட்ரையல் ரூம் போய்
ரைட் ரூமில் போட்டு பார்த்துக்குங்க. இல்லை இல்லை, போட்டு பார்த்துக்குங்க.
முன்னாடி அளந்தாலே போதும்.
அளக்கெல்லாம் வேண்டாம், போட்டு பார்த்துங்க.
ஆஹா ஓகேனா போட்டு பார்த்துக்குங்க.
போய் பார்த்துக்குங்க.
பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு, முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
போய் பார்த்து.
இன்னைக்கு சரியான கூட்டம். இன்னைக்கு வந்தாங்க. நல்ல வேளை ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தாங்கன்னா அவ்வளோதான், உள்ள மூச்சே விட்டுருக்க முடியாது.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு எந்த கடைக்கு வந்திருக்கோன்னா, அன்றைக்கி வந்தோம் இல்லைங்களா நானும் மாமாலாம் சாப்பிட்றதுக்கு, அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது விளாக் எடுக்கல, மறந்துட்டேன்.
போட்டுக்குங்க.
பாய் டாடா.
என் பர்ஸ் உள்ளதானே கிடக்கு.
பார்த்துக்குங்க.
பார்த்துக்குங்க, நான் உள்ளே தான் போட்டேன், உள்ளே தான் இருக்கும்.
வீடு ஒரு வாரம் எதாவது
அட பவர் பேங்க் இருக்கு. எனக்கு பர்ஸ் போனாலும் போயிட்டு போகுது. பவர் பேங்க் அதுக்கு பவர் பேங்க் இல்லாட்டி இந்த செல்ல ஒண்ணும் பண்ண முடியாது.
பார்த்துக்கலாம். மெதுவாக போங்க.
சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ
டீ குடிக்கலான்னு சொன்னோம், வேண்டான்ட்டாங்க.
குடி குடிசாமி.
எங்கள் வீட்டில் தினமும் நடக்கிறது இதுதான்.
சரி, 1 2 3 சொல்லு. 1 2 3 சொல்லு. 1 3. ஆ சரி, நேரம் இப்படி இந்த மண்டை முடிக்காத குடி. சரி நீயே சொல்லு. 1 2 3 சொல்லு. பாப்பா மருந்து குடிச்சான் வா.
போ சாமி, டைம் ஆச்சு.
ஏய் வா சாமி. அம்மா ஊத்துனா அம்மா ஊத்த தெரியாது, நீங்க வா.
நீ நடிக்காத, நான் வந்தா நீ உங்கள் அப்பனை கூப்பிட.
வா சாமி, வா வா. சரி இந்தா நீ ஊத்து. இந்தா
பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மருந்து குடிக்கணும் அப்படின்னாவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க.
தண்ணி மூக்குல ஊத்தா அதை தண்ணி குடிக்கணும்.
மீனாவும் ராபர்ட்டனாவும் கிளம்பிட்டாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டப்ப நான் விளாக் எடுக்கல, மறந்துட்டேன். ஏன் செல்லை வந்து பேக்கில் போட்டு அந்த சைடு வச்சுருந்தேன், அதனால் மறந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. விளாக் எடுக்கலை.
ஏய்
பிரியாணி நான் ஆன்ட்டி தான் சாப்பிட்டேன், சிக்கன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஆன்ட்டி தான் சாப்பிட்டேன். மீனா அவங்க எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். டீ குடிக்கலை, அண்ணா ரொம்ப வயிறு ஃபுல்லாக இருக்கு அக்கா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எங்கள் நாத்தனார் கடைக்கு போனோம். அப்போவும் நான் விளாக் எடுக்கல விட்டுட்டேன்.
ஏய்
அவங்க கூட பேசிகிட்டே விட்டுட்டேன். இப்போ இது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன், எடுத்துகிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. வண்டியில் வந்துட்டு எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, எப்படி சொல்கிறது, என்ன மாமா நம்ம சமைச்சு கொடுத்து நம்ம வீட்டில் இருக்கிறது வேற, வந்தோடனே அவசர அவசரமாக கிளம்பி அவசர அவசரமாக போக வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு. அவங்க வந்து பாப்பாவை பார்க்க வரேன் அப்படின்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லை. இப்படி உட்காருங்கம்மா,
அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒண்ணுமே சொல்லல.
அவள் பாப்பாவை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒன்றுமே சொல்லலை. எனக்கு வந்து ப்ரமோஷன் வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க.
திருப்பூர்ல வந்து பார்த்தோன்னே கிளம்பிடுவோம் அப்படின்னாங்க.
வந்தோடனே நான் கிளம்பிடுவேன், 5 நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே இல்லை. அது லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்க. பார்த்தா முக்குக்கிட்ட இங்கே வந்துட்டு தான் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஷேர் பண்ணுங்க.
அது பண்ணினதுக்கு அப்புறமாவது ஒரு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது, அப்பயும் சொல்லலை. அது என்ன பண்ணியிருக்காங்க சொன்னாங்களா?
ம்
வீடியோ காமிச்சு கேட்டாங்களாம்மா, இவங்க எங்கே எங்களை யாருக்குமே தெரியாது.
வீடியோ காமிச்சு கேட்குற அளவுக்கு பெரிய
ஒரு பையன் சொல்லிக்கிறேன், இவங்கள நான் பார்த்ததே இல்லையே முதல்ல மொபைலில். கடவுளே, எனக்கு சரியான அசிங்கமாக போச்சு. அந்த பையன், இவங்க யார், இவங்கள நான் மொபைலில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ கடவுளே. எனக்கு வந்து என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுங்களா? எனக்கு வந்து சிவா டெக்டைல்ஸில் வந்து ஒருத்தவங்க இந்த குழந்தை பசங்க போடுற துணி இதில் தானே, அதில் வந்து ஒரு அக்கா, அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அந்த மஜா மஜா சாங், அந்த சாங் பார்த்து அந்த அக்கா சொல்லுவாங்க, அத்தனை தடவை பார்த்துட்டேங்க அந்த சாங், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
மஜா மஜா சாங்க.
அவங்க அந்த சொன்ன அந்த விதம் வந்து அவ்வளோ இருந்தது. அவங்க மூஞ்சிலே அந்த பொலிவு, நீங்கள் தானே, ஏ ஆமாம் ஆமாம் அப்படி அவங்க ஃபேஸே மாறிடுச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அக்காட்ட. அப்புறம் திருப்பி வந்து ஃபோட்டோ எடுத்து பேசிட்டு போனாங்க. இன்னைக்கு என்னம்மா சொல்லுங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க. தண்ணி குடிக்கிறதா இப்போ நம்மளுக்கு முக்கியம், இங்கே பேசணும்.
பொருடி சாப்பிடல. அந்த ஹாப்பி மூமெண்ட் தான். அம்மா நாங்கள் எதிர்பார்க்கல.
நாங்கள் எதிர்பார்க்காதப்ப என்னை பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க அங்கேருந்து இங்கே வந்தது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாப்பாவாப்பா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்க்க வந்தது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு
உண்மையிலே அந்த சந்தோஷத்தை சொல்ல முடியாது, வார்த்தையால் சொல்ல முடியல. ஏன்னு கேளுங்களேன், இந்த நியூஸ் தெரிஞ்சு யாருமே வரலைங்கிறது நம்ம சொந்தக்காரவங்க கூட இது வரைக்கும் யாரும் ஃபோன் பண்ணி நம்மளை கேட்கல, அது வேறு விஷயம்.
வார்த்தையால் சொல்ல முடியல.
பட் அவங்க வந்து பார்த்தது உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பக்கத்தில் இருக்கவங்களே வந்து பார்க்கல என்ன என் பிள்ளைய என்னன்னு கூட ஃபோன் பண்ணி கூட கேட்கல. பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே விசாரிக்கிறது அதுவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், அதுவும் வந்து நீங்கள் எல்லோரும் சொல்கிறது என்ன சொல்கிறீங்கன்னா, அக்கா பாப்பாக்காக நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம், நான் சர்ச்சுக்கு போவேன், கோயிலுக்கு போவேன், காணிக்க முடிஞ்சு வைங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொன்ன ஒரு விதம் வந்து உண்மையாலுமே ரொம்ப நன்றி.
பாப்பாவுக்கு ஓரளவுக்கு இப்போ
எங்களை பாப்பாக்காக சாமி கும்பிடணும்னு சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திங்கக்கிழமை அன்னைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போவோம், என்ன சொல்கிறாங்கங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்போவே என்னால் முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு vlog வந்து நான் வீடியோ போட்டு விட்டுறேன் கண்டிப்பாக.
போயிட்டு வீடியோ
Thank you எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
thank you.
இந்த விளாகில் பெருசாக சொல்கிறதுக்கு என்ன இல்லைன்னா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்.
ஒரு சர்ப்ரைஸ், இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ் நடந்துச்சு.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ்?
அதான் மீனா வந்தது, நம்ம எதிர்பார்க்காதது.
ஆமாம், எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எனக்கு. அவங்க ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, ஓ ப்ரமோஷன் வீடியோவாட்டிருக்கு, வந்தால் தான் வருவாங்கங்கிற மாதிரி சொன்னாங்களா, வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எனக்கு சாப்பாடு நான் செஞ்சது எனக்கு வந்து திருப்தியே இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை நம்ம அங்கே போனப்போ நம்மளை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க உண்மையாலுமே. அதிலெல்லாம் வந்து மீனாவையும் அண்ணாவையும் குறையே சொல்ல முடியாது.
அது தனி வீடியோவே போடுறோம் நாங்கள், தனி வீடியோவே நாங்கள் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக நான் வந்து அவங்க எங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, என்ன கம்ஃபர்டபுள் எங்களுக்கு அங்கே கொடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவை போஸ்ட் பண்ண. நீங்கள் கேட்டிருக்கீங்க, பட் இருந்தாலும் எங்களால் போட முடியல. இப்போ ரெண்டு இதை பார்த்தீங்கன்னா பாப்பா உடம்பு சரியில்லாமையே இருந்துட்டதுனால எங்களால் எதுவுமே போடவும் முடியல. இப்போவுமே அவங்க வந்தனால தான் இதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா அவ்வளோதான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
அவன் அந்த ஊதுறதை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.
பாய்.